வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, சுத்தமாக வீசியாக வந்து போக மாட்டேங்குது. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லலாம். பார்க்குறெல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாயா வந்து நிற்கிறாங்க பஞ்சாயத்தில் வந்து அவங்க பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஜானகி அம்மா தான் எல்லாம் வந்து காரணம்னு நீங்கள் எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே மறைக்கப்பட்ட உண்மை ஏகப்பட்டது இருக்குது, சொல்லு மாயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சிவா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறத விட அதிகாரி இங்கே வந்து சொன்னால் எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரி அங்கே வந்துடுறாங்க. வந்துட்டு அப்படியே கேஷுவலாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாங்க, மாயா சொன்னதெல்லாம் உண்மைதான். எது அடிப்படையில் இப்போ திடீர்னு இங்கே சிவா ஒரு முடிவு சொல்லலான் இருக்கிறப்ப மாயா அவங்க குடும்பத்து சைட்லேருந்து வந்து பேசுகிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ திட்டமிட்டு சூழ்ச்சி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது மணி வந்து கடுப்பாயிட்டாப்புல. ஆமாம், நாங்கள் சூழ்ச்சி செஞ்சிட்ருக்கோம். சூழ்ச்சினா என்னன்னே தெரியாதவங்க பேசுகிறத பார்த்தா தான் எனக்கே வந்து காமெடியாக தெரியுது. மாமா விடுங்க மாமா, நம்ம எதுவும் பேச வேணாம். புவனேஸ்வரி, நான் இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ தானே இவங்கக்கிட்ட வந்து புகார் கொடுத்த. நீ யார் என்ன ஏதுங்கிற விஷயம்லாம் அவங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உன் முகத்திரையை கிழிக்காமல் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சொல்லுங்கள், இவ்வளோ நேரம் ஆதாரம் இருந்தால் தான் பேசுவேன்னு சொல்லிகிட்டு இருந்தீங்களே, இப்போ அதிகாரி சொல்ல போகிறாங்க. ஆமாம் சார், இவர் என் கூட வந்திருக்கிறவர் கைரேகை நிபுணர். இவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இடத்துலேருந்து எடுத்ததாக சொல்கிறாங்களே, இவங்க எல்லாருமே சொல்கிறதெல்லாம் பொய். எதை வச்சு சொல்கிறீங்க? உண்மையை என்ன நடந்துச்சு சொல்லுங்கன்னு சொன்னோன்னே சிவா கிட்ட வந்து அதிகாரி வந்து பேசுகிறாங்க. இதில் எல்லாமே வந்து ஜானகியோட ஒரு கைரேகை கூட பதியலை அப்படின்னு சொல்லும்போது எப்படி இது சாத்தியம், அண்ணி தான் எடுத்தாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது எல்லாம் எப்படி நடக்க முடியும்? ஆனால் புவனேஸ்வரி மாயாஜால விளையாட்டெல்லாம் வந்து சொல்லுவா. அதாவது எதுவுமே இல்லாமல் எல்லாமே இருக்குன்னு பித்தலாட்டம் பண்ணுறதுல புவனேஸ்வரி எக்ஸ்பர்ட்டு. யாரோட கைரேகை பதிஞ்சிருக்கோ அவங்க தானே இது எல்லாத்துக்கும் காரணம், சொல்லுங்கள் சார்னு சொன்னோன்னே இது எல்லாம் இங்கே எதிராக சாட்சி சொல்லியிருக்காங்களே அவங்களோட தான் பதிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கடையோட ஓனரும் காரணங்கிற மாதிரி அதிகாரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் சிவாட்ட வந்து சொன்னோன்னே சட்ட ரீதியாக கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் எல்லாமே பண்ணிக்கங்க. ஆனால் நான் தான் அப்பயே வந்து சொன்னேன்ல, நான் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி யோசிச்சு நிற்பேன்னு. நான் யோசிச்சிட்டேன், இவங்களை எல்லாரையும் இனிமேட்டு இந்த ஊருக்குள்ளேயே வந்து விடக்கூடாதுன்னு சிவா வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. பொய்யாடா சொல்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இவர் அந்த இடத்துல கடையே ரன் பண்ணக்கூடாது, அதுக்கும் நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் சார் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னேன். மரியாதையாக உண்மையை சொல்லணுன்னே அந்த கடையோட ஓனர் புவனேஸ்வரிக்கு எதிராக எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. சொல்லி முடித்தோடனே என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரில. டேய், அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, அடுத்தது நீங்கள் சொல்ல போகிறீங்களா இல்லையான்னு சிவராமனும் அதிகாரியும் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இவங்களாவது புவனேஸ்வரி கிட்ட கூலி வாங்கிட்டு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் குருக்களாக இருக்கிறவர் இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு, இது எந்த வகையில் நியாயமாக இருக்குது? முதல்ல நீங்கள் நம்ம ஊருக்கு குருக்களாக இருக்கக்கூடாதுன்னு சிவராமன் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு எதிரே பார்க்கல. எப்படி எப்படி ஜானகி அம்மா பூ பறிச்சுட்டு போனாங்க, நீங்கள் அது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்க, கடைசியில் பார்த்தா இது எல்லாம் நீங்கள் கண் எதிராக பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என்னப்பா இன்னொருத்தவங்க யாரோ என்னமோ சொன்னாங்களே, அவங்க கீழே ஏகப்பட்ட விஷயம் வந்து கொட்டிட்டாங்க எடுத்துகிட்டு போகும்போது, அதையெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு இருந்தப்ப பார்த்தியாப்பா அப்படின்னு சொல்லி வெளுத்தெடுக்கிறாங்க. இதுக்கு என்ன முடிவு அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரியை கையும் களவுமா வந்து கூட்டிகிட்டு போக தான் நான் வந்திருக்கேன். அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, இது எல்லாம் திட்டமிட்ட சதி. என்னம்மா இது இவ்வளோ சதிங்கிற? புவனேஸ்வரி உன்னோட கை விரலும் அந்த இடத்துல வந்து பதிஞ்சிருக்கு, அதனால இது எல்லாம் உன்னோட திட்டத்தின் கீழே தான் நடந்திருக்குன்னு இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லுங்கடா அப்படின்னு சொன்னோன்னா அதே மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆமாங்க, புவனேஸ்வரி சொல்லி தான் இதெல்லாம் பண்ணிட்டோம், ஜானகி அம்மா நல்லவங்கன்னு சொன்னோன்னே இவளுக்கு இதே வேலையாக போச்சு, எப்போ பார்த்தாலும் வந்து என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுதா நேற்று நைட்டு நான் இவங்களை பார்த்து வலு வலுன்னு வெளுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரொம்பவே சந்தோஷம் அண்ணன், இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தீங்க நல்லாவே தெரியுது, நான் என்னோடய முடிவை சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேறு லெவலில் வந்து இனிமேல் புவனேஸ்வரிக்கும் இந்த ஊருக்கும் சம்மந்தமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, நான் ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாலும் இவெல்லாம் திருந்த மாதிரி தெரியல. அப்படி இருக்கும்போது நீங்கள் சட்டப்படி என்ன செய்யணுமோ புவனேஸ்வரியை கைது செஞ்சுருங்கன்னு அந்த இடத்துல நம்ம சிவராமன் வந்து சொல்லிடுறாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு சொல்லி புவனேஸ்வரியை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேளை நான் இந்த விஷயத்தில் வந்து மாட்டிக்கலன்னு மகாலிங்கம் வந்து எப்போதும் போல் எஸ்கேப் ஆகிட்டாரு. அந்த இடத்துல ஒரு பக்கம் சீனுலேருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சந்தோஷப்படுறாங்க. மாயா தான் உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு ரகுராமுக்கும் சந்தோஷம் தாங்கலை. மாயா, நான் உன்னை மனதார வாழ்த்துறேம்மா, எந்த பக்கம் முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் ஜானி அம்மாவுக்கு எல்லாமே எதிராக இருந்திருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எல்லாத்தையும் கொண்டு வந்து நிரூபித்ததெல்லாம் வேற லெவல். எனக்கு தெரிஞ்சு மாயா நீ தான் இந்த சேரில் உட்கார்றதுக்கு தகுதி வாய்ந்த ஒருத்தியாக இருக்க. நம்ம குடும்பத்தை சார்பாக நீ ஏன் அடுத்தது இங்கே சேரில் வந்து உட்காந்துக்கலாம். அப்படியெல்லாம் நான் எதுவும் ஆசைப்படல. வீட்டில் பெரியவங்க இருக்கும்போது எனக்கு இது மாதிரி பொறுப்பெல்லாம் தேவையில்லை. நான் எப்போதும் போல் உங்களுக்கு பின்னாடி நிற்கிறது தான் நான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லும்போது, என்ன மாயா இந்த வாட்டி உன் குடும்பத்தை வந்து காப்பாற்றிட்டியா, இதே தான் நீயும் சொல்கிற, வேறு வேலை இருந்தால் பார்த்துட்டு போன்னு சொல்லி அதிகாரி வந்து அப்படியே நீங்களாக வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பத்து பேர்கிட்ட வந்திருக்காங்க. பொய் சொன்னவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. புவனேஸ்வரி கையில் வந்து விலங்கு கட்டிட்டு அவங்களையும் வந்து இழுத்துட்டு போகிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இது எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க நம்ம ஜானகிலேருந்து எல்லாரும். பார்த்தியா நீ ஆரம்பத்துலேருந்து என்னென்னமோ சொன்னியே, நான் உள்ளே தான் இருப்பேன், வெளியிலே வர முடியாதுன்னு. என் குடும்பம் எனக்கு என்றைக்குமே ஆதரவாக இருப்பாங்க. ரகுராமும் சரி, சிவராமன்லேருந்து வீட்டில் இருக்கிற மாயா, மணிலேருந்து எல்லாரும் எனக்கு தான் ஆதரவாக வந்து இருப்பாங்க. நீங்கள் எப்போதுமே கெட்ட வழியில் போயிட்டுருக்கீங்க, அதனால நல்லது நடக்கிற மாதிரி இருந்து கடைசியில் நீ தான் மாட்டிக்கிற, நீ திருந்தவே மாட்டல்ல.
பெரியம்மா இவங்க கிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை, திருப்பியும் வெளியில் வந்தால் கூட இது மாதிரி தான் நடக்கும், அதுக்கு வர நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கேயே ஃபோன் அடித்து நம்ம ரகுராம் வந்து மிகப்பெரிய அதிகாரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பருங்க நான் பார்த்துக்கிறேன், அவங்கள வெளியில் வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இன்னும் மூணு நாலு வருஷத்துக்கு புவனேஸ்வரியால் வெளியில் வர முடியாதுன்னு அந்த இடத்துல ரகுராம் வந்து பேசுகிறாங்க. நீ உள்ளே இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு பாதுகாப்பு, திருப்பியும் வெளியில் வந்து ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் சரிப்பட்டு வராது, பசுபதியும் தான் ஒரு முக்கியமான காரணம், அவனையும் இழுத்துட்டு போங்கன்னு அந்த இடத்துல நம்ம சிவராமன் சொன்னோன்னே அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கங்க, நான் திருப்பியும் வெளியில் வருவேன், வெளில வந்தால் உங்களுக்கு என்ன வேலை இருக்கும்னு தெரியாது, ஆனால் உங்கள் குடும்பத்தை நல்ல விதமாக பார்த்துக்கிறதுல தான் எனக்கு வேலையே அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, அதெல்லாம் முதல்ல வெளியில் வா, அதுக்கப்புறமேட்டு பஞ்ச் டைலாக்லாம் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி மாயா வந்து அசிங்கப்படுத்தினோன்னே, வாமா பேசுனது போதும்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் மாயா நீ ரொம்ப வந்து பெருமிதம் படுத்திட்டமா, இந்த குடும்பத்துக்காக நீ எப்போதுமே வந்து நிற்கிற, ஆனால் என்ன பண்ணுறது சில பேர் தான் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஜானகியை நீ நல்ல விதமாக வந்து நல்லவன்னு நிரூபிச்சிட்ட, நானும் கோவப்பட்டு அந்த இடத்துல ஒரு முடிவெடுத்தேன், ஆனால் அது சரிப்பட்டு வரலை. மாயா உன்னோட புத்திசாலித்தனம் தான் உன்னோட பெரியம்மாவை காப்பாற்றி கொடுத்துருக்கு, அதுக்காக நான் உனக்கு என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். உடனே எங்கள் அம்மா சந்தியா வந்து போயிட்டாங்க, அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு வந்தேன், உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டேன், இந்த ஊர்லேயே நான் தங்கணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தப்ப நீங்கள் என்ன இந்த ஊரில் தங்க வச்சிங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மா மேலே நீங்கள் கோவமாக இருந்தீங்க, அப்பாவை கூட எனக்காக மன்னிச்சு ஏற்றுக்கிட்டீங்க. அப்படிப்பட்ட உங்களை நம்ம குடும்பத்தையும் நான் என்றைக்குமே நீங்கள் என்னை மனசை விட்டு தூக்கி போட்டிருந்தாலும் நான் உங்களை அப்பாவாக தான் பார்க்குறேன். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஏதாவதுனா நான் வந்து நிற்க மாட்டேன்னா கூட நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, என்றைக்குமே நான் உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன்னு சொல்கிறத விட உங்களுக்கு மகளாக என்னால் என்னென்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட வந்து நான் குறைவு இல்லாமல் நான் நம்ம குடும்பத்தை நல்ல விதமாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இருந்தாலும் நான் உன்னை எத்தனையோ வாட்டி வெறுத்திருக்கேன், அதெல்லாம் கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம ஒவ்வொரு வாட்டியும் மாயா நீ நல்லவங்கிறத நிரூபிக்கிற. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் உனக்கும் எனக்கும் உள்ள மனஸ்தாபத்துக்கு முக்கிய காரணம், அது என்ன ஏதுன்னு உங்கள் பெரியம்மா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், அதுவும் ஒரு பலமான காரணம் வந்து இருக்குன்னு எனக்கும் நல்லாவே தெரியுது, ஆனால் அதை ஏன் நீங்கள் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. இவ்வளோ நாளாக என்ன ஏதுன்னே கேட்காத ரகுராம் இப்போ கேட்டிருக்காது. அப்படி இருக்கும்போது அண்ணி அந்த விஷயத்தையும் சொல்லிட்டீங்கன்னா எப்போதும் போல் மாயா ரகுராமுக்கு மூத்த பொண்ணாக ஆயிடுவா, சொல்லலாம்ல. சிவா சில விஷயங்கள் எல்லாம் தெரியாமல் இருக்கிறது தான்ப்பா நல்லது, கூடிய சீக்கிரம் அதுவும் தெரிய வரும், அது ஏன் மறைக்கிறோன்னு எங்களுக்கு தெரியும். அண்ணி நான் கூட உங்களை அந்த நேரத்தில் பார்த்ததாக சொல்ல வேண்டியதாக ஆயிடுச்சு, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சிவா நான் ஏன் அப்படியெல்லாம் நினைக்க போகிறேன்னு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கேன்.